இனி அருள் வாக்கு சொல்லுதல் என்பது என்னவென்று பார்ப்போம். அதாவது அருள் வாக்கு, இதை சொல்பவர் மிக்க பொறுமையாக தெய்வ வழிபாட்டில் முறையாகவும் கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாதவராகவும் இருத்தல் வேண்டும். விரிந்த மனமும் பெண்களிடத்தில் மோகம் இருக்கக்கூடாது. பெண்களிடத்தில் மோகம் உள்ளவர் அருள்வாக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடாது. முனீஸ்வரன் அருளாலை சித்தர் வழிபாட்டாலையும் அருள்வாக்குகள் சொல்பவர்களும் உண்டு. தேவதைகளையும் வசியப்படுத்தியும் அருள்வாக்கு சொல்பவர்களும் உண்டு. இவர்களெல்லாம் ஒரு மனதாக உடல் கட்டுப்பாட்டு மீறாமல் நல்ல எண்ணத்துடன் நல்ல வார்த்தை யார் சொன்னாலும் அது அருள்வாக்குத்தான். இந்த அருள்வாக்கு சொல்பவர்கள் சொல்ல வேண்டிய மூல மந்திரம் என்ன? இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஓம் கங் கணபதே நமக என்ற ஹராம் ஹிரீம் ஹிரோம் என்ற மூல மந்திரம் கணபதி எந்திரம் இது. இந்த கணபதி எந்திரத்தை விபூதி தட்டில் விபூதியை பரப்பி இந்த எந்திரத்தை கூறிய தாமிர வேலை கொண்டு எழுதப்பட வேண்டும். இந்த எந்திரம் எழுதிவிட்டு முக்கோணத்தில் மூன்று இடத்தில் சூடங்களை பொறித்து அது அமர்ந்து போகாமல் எரிந்து கொண்டே இருக்கும்போது மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். சொல்லக்கூடிய மூல மந்திரம் என்ன? ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் பத்மாவதி சகலலோக திருகால வர்த்தமானம் சதய சதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் பத்மாவதி சகலலோக திரிகால வர்த்தமானம் சதய சதய ஸ்வாஹா என்றால், ஓம் என்பது பீஜம், ஓங்காரம், அனைத்து தெய்வங்களும் அதில் அடங்கிவிடுகிறது. ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் இவைகளும் பீஜங்களே. நாம் எந்த தெய்வத்தை கூப்பிடுகிறோமோ அந்த தெய்வத்தின் பீஜங்கள். பத்மாவதி, பத்மாவதி என்றால் பெண் தெய்வம், பகவதி தெய்வம். பகவதி என்றால் காளி, மாரி, பெண் தெய்வங்கள் அனைத்தும் பகவதி தெய்வம் என்கிறோம். இதில் பத்மாவதி என்ற தெய்வத்தை அழைக்கின்றோம். சகலலோக, சகலலோக என்றால் ஏழேழு லோகத்தில் நடைபெறுகின்ற, நடக்கப் போகின்ற திரிகால வர்த்தமானம், மூன்று காலம், இறந்த காலம், நடப்பு காலம், எதிர்காலம் நடக்கக்கூடிய செயல்களை சதய சதய ஸ்வாஹா, சொல்லு சொல்லு தெய்வமே சொல்ல வேண்டும் என்று உச்சாடன மந்திரம் சொல்லப்படுகிறது. இவ்வாறு இந்த மந்திரத்தை தினமும் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிக்கொண்டே இருக்க இருபத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக சொல்லும்போது இவர் உள்ளம் உள்ள உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டு கெட்ட எண்ணங்கள் துடைக்கப்பட்டு நல்ல எண்ணமும் தெய்வ பக்தியும் மிகும்போது உள்ளம் சுத்தி அடையும் போது முகத்தில் அருள் பிறக்கின்றது. ஒரு ஒளி பிரகாசமாக முக ஒளி, முக கவர்ச்சி ஏற்படுகிறது. இவர்களை பார்க்கும்போது கவர்ச்சியாக தோன்றுவார்கள். நல்ல மனமும் ஏற்பட்டு கொண்டே வரும். இனி இவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு பலிக்கும் தானே?